இன்று நம்ம T M G business info YouTube சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதிக மருத்துவ குணம் கொண்ட கொடைக்கானல் malaipoondu பற்றியும் அந்த பூண்டின் மருத்துவ குணங்களை பற்றியும் நல்ல தரமான ஏலக்காய் பற்றியும் தான் இன்று வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம T M G business info YouTube சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க முதலில் கொடைக்கானல் மலைப்பூண்டுகளின் மருத்துவ குணங்களை தெளிவாக பார்க்கலாம். மற்ற வகை பூண்டுகளுடன் ஒப்பிடும்போது அதிக அளவு நறுமணம் மற்றும் தனித்துவமான சுவை உள்ளது இந்த malaipoondu. இந்த பூண்டு உணவுப் பொருளாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. இந்த பூண்டு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டது. இந்த பூண்டின் மிகவும் தனித்துவமான பண்புகளில் ஒன்று, பூண்டு சுருங்காமலும் முளைக்காமலும் அறை வெப்பநிலையில் எட்டு முதல் பதினோரு மாதங்கள் வரை சேமித்து வைக்கலாம். இந்த மலைப்பூண்டுகளை அதன் தண்டுகளை கட்டி அவற்றை கூரையில் தொங்குவதன் மூலம் இது அடையப்படுகிறது. விவசாயிகள் அவரவர் வீட்டில் சமைக்கும் போது வெளிப்படும் புகையானது உகந்த அளவு ஈரப்பதம் மற்றும் காற்று சுழற்சியை வழங்குகிறது. விவசாயிகள் வீடு ஆண்டு முழுவதும் சூடாக இருக்கும். இது இந்த வகையான பூண்டுகளை சேமிப்பதற்கான பொருத்தமான நிலைமைகளை வழங்குகிறது. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் malaipoondu அனைத்து நோய்களுக்கும் உலகளாவிய மருந்தாக கருதப்படுகிறது. இந்த பூண்டுகள் விளையும் பகுதி மன்னவனூர், கும்பூர், கவுஞ்சி, பூண்டி, கிளாவரை, கூக்கால் ஆகிய சில பகுதிகளில் மட்டுமே பயிரிடப்படுகிறது. வேறு எந்த பகுதிகளிலும் இந்த வகை malaipoondu கிடைக்காது. இந்த malaipoondu மருத்துவ குணங்களை ஒரு சிலவற்றை வாங்க தெளிவாக பார்க்கலாம். இந்த malaipoondu பயன்படுத்தினால் தலைவலி, இதய கோளாறுகள் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கவும், பிரசவத்திற்கு பின் குணமடையவும் பூண்டு லேகியமாக பயன்படுத்தப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், செரிமான கோளாறுகள் மற்றும் உடல் வலிகளை போக்கவும் பயன்படுகிறது. malaipoondu என்று பொருள்படும் இந்த malaipoondu இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புவியியல் குறியீட்டை ஜிஐ தரச்சான்று பெற்றுள்ளது. இந்த malaipoondu இந்தியாவில் விளையக்கூடிய பூண்டுகளிலேயே இந்த malaipoondu மட்டும்தான் காரத்தன்மை அதிகமாக இருக்கும். கொடைக்கானல் malaipoondu பற்றி ஒரு சில குறிப்புகளை நம்ம வீடியோவில் பார்த்திருப்பீங்க. அடுத்தடுத்து வரும் வீடியோக்கள் இந்த மலைப்பூண்டுகளின் மகத்துவத்தை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக வாங்க ஏலக்காய்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். நல்ல தரமான ஏலக்காய்கள், எந்த ஒரு கலர் கலப்படம் இல்லாத நல்ல தரமான ஏலக்காய்கள் உள்ளன. இந்த ஏலக்காய்கள் சைஸ் வாரியாக உள்ளன. இதில் என்னென்ன சைஸ் உள்ளது என்று வாங்க பார்க்கலாம். Eight point five mm, eight mm bold, eight mm, seven point five bold, seven point five mm, seven point five mm, seven point eight mm, Seven to seven point five mm, seven mm, six point five to seven point five mm, six to seven mm, five to six mm. இதில் ரிஜெக்ஷன் ரகங்களும் கிடைக்கும். இந்த ரகங்கள் ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் ஆகியவற்றிற்கும் பயன்படுத்தலாம். விலையும் சற்று குறைவாகவே இருக்கும். உங்களுக்கு தரமான கொடைக்கானல் malaipoondu மற்றும் ஏலக்காய் உங்கள் வியாபார தேவைக்கோ அல்லது உங்களின் வீட்டு உபயோகத்திற்கோ தேவைப்பட்டால் ஆன்லைனிலும் ஆர்டர் செய்து கொள்ளலாம். S T M garlic O R G இந்த இணையதளத்திலும் உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம். அல்லது seven five four double zero seven zero eight two nine இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம். மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா malaipoondu இரண்டு கிலோ முதல் ஏலக்காய் அரை கிலோ முதல் ஆர்டரை தரலாம். நாங்கள் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா என அனைத்து மாநிலங்களுக்கும் கொரியர் சர்வீஸ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். இதுவரை நம்ம சேனலில் ஏலக்காய் மற்றும் malaipoondu மருத்துவ குணங்களை பற்றி தெளிவாக பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு பூண்டு மற்றும் ஏலக்காய் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ள வேண்டிய mobile number seven five four double zero seven zero eight two nine இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.